சமீபமாக நமக்கு வரக்கூடிய மாடுகளோட விலை எல்லாமே ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ரொம்ப ஹெவியான ரேட்லேயே வந்து மாடுகள் சேல்ஸுக்கு வந்துச்சு. ஒரு 20-25,000 மதிப்புள்ள மாடுகள், அதாவது மதிப்பு அப்படிங்கிறது கறிக்காக நான் சொல்லலை, ஒரு ஹைட்டு வெயிட்டை பார்க்கும்பொழுது பார்வைக்கு ஓ இதுக்கு இவ்வளோ கொடுத்தா நல்லா இருக்குப்பா அப்படின்னு ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு அபிப்பிராயம் இருக்கும் இல்லையா, அதை வச்சு சொல்கிறேன். ஒரு 20-25,000 ரூபா கொடுக்குற மாடு 40 ரூபா, 35 ரூபா, 40 ரூபா அந்த ரேஞ்சிலே வந்து என்கிட்ட சொன்னாங்க. என்னடா இவ்வளோ ரேட் அதிகமாக இருக்கே அப்படின்ட்டு சந்தையை போய் பார்ப்போம், சந்தையில் மாடுகளோட விலை நிலவரங்கள் எப்படி இருக்குதுங்கிறத பார்க்கலான்ட்டு சந்தைக்கு நான் போயிருந்தேன். இந்த வாரம் மணப்பாறை மாட்டு சந்தைக்கு போயிருந்தேன். மணப்பாறையில் எப்போ சந்தை நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 10 மணிலேருந்தே புதன்கிழமை காலையில் 10 மணி வரைக்கும் சந்தை வந்து நடக்கும். திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் மணப்பாறையில் இந்த சந்தை வந்து நடக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள், புதுசாக சந்தையை பற்றி தெரிஞ்சுக்கிற நண்பர்களுக்கு எப்போ நடக்கும்னு தெரியாது இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். இங்கே ஒரு ஜல்லிக்கட்டு காளை மஞ்சுவிரட்டுக்கோ இல்லை வேடிக்கை வாடிக்கையாக ஆசைப்பட்டு வாங்குறீங்க, ஒரு காளை மாடு வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் 10 மணிக்கெல்லாம் நீங்கள் மணப்பாறையில் இருக்கணும். 10 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்குமே மாடுகள் வந்து வரும். இளம் கன்றுகளாக இருந்தாலும் சரி, மாடுகள், வயதான மாடுகள் எல்லாமே வெரைட்டிஸில் வரும். எல்லா ப்ரீடுமே வரும். உம்பளச்சேரி நாட்டு மாடு, புலிகுளத்து மாடு, கெடை மாடு, மலை மாடு, அதே மாதிரி இங்கிட்டு திண்டுக்கல் சைடு உள்ள மாடு, எல்லா மாடுகளுமே வரும். உங்களுக்கு எந்த மாதிரி மாடு பிடிச்சிருக்குங்கிறத ஒரு 100 மாட்டு ஆப்ஷனில் வச்சு நீங்கள் செலக்ட் பண்ணி வந்து வாங்கலாம். சந்தையில் விற்பனையாகக்கூடிய மாடுகளை வந்து வாங்குறது தப்பு கிடையாது. நல்ல மாடுகளும் வரும், கொஞ்சம் பத்தாத மாடுகளும் வரும். அதாவது தொழிலுக்கு பத்தாத மாடுகளும் வந்து வரலாம். உங்களுடைய தேவைக்கேற்ற தொழிலுக்கு பத்தாத மாடுகளும் வரலாம். அதனால் நீங்கள் வந்து பார்க்குறது உங்களுக்கு ஒரு ஆப்ஷனாக இருக்கும். மாடு வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு நமக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வாங்குறதுக்கு வந்து முயற்சி பண்ணலாம். அதுக்காக நான் வந்து சந்தையில் விலை நிலவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு போயிருந்தேன். சரி எப்படி விலை போகுது அப்படின்னு கன்றுகளை போய் பார்க்கும்பொழுது, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த கன்று வந்து ஒரு 2 பல்லு ரேஞ்சில் தான் இருந்துச்சு. வீடியோவில் பார்க்க உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக தெரியலாம், ஆனால் மாடு வந்து ரொம்பவே குட்டை, மாடு ரொம்ப வாடலாக இருந்துச்சு. 28,000 ரூபாய்க்கு வந்து சந்தைக்குள்ளே விற்பனை ஆச்சு. இது என்ன இவ்வளோ ரேஞ்சில் விற்பனை ஆகுதே அப்படின்னு. ஏன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நம்மளுமே விற்பனைக்காக இந்த மாடை எடுத்தோம்னா 28,000க்கு சந்தையில் வாங்கினோம்னா சந்தையை விட்டு வெளியில் வரையில் கேட்டுக்காரருக்கும் புரோக்கர் காசு, அதாவது மாடை வாங்கி கொடுக்குறவங்களுக்கு ஒரு 1000 ரூபா, புரோக்கர் காசு, இது கேட்டு காசு ஒரு 300, 1300, வர்ற வழியில் ஒரு 100 ரூவா நீங்கள் ஒருத்தர் கொடுக்குற மாதிரி இருக்கும், அது ஒரு 100, 1400, வண்டி வாடகை ஒரு 2000 ரூபா, கிட்டத்தட்ட 3400 ரூபா, 3500 ரூபா நம்ம செலவு, நம்ம சாப்பாடு செலவோடு பார்த்தா ஒரு 4000 ரூபா நம்ம எக்ஸ்ட்ரா இதுக்கு சேர்த்து செலவு பண்ணணும். அப்போ 28,000க்கு வாங்கின மாடு 32,000 ரூபா மதிப்பு வந்து வருது. இந்த ரேஞ்சுக்கு வந்து மாடுகள் விற்பனை ஆச்சு. அதனால் விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. சந்தையிலையுமே நல்ல விலைக்கு வந்து மாடுகள் விற்பனை ஆகுது. பெரும்பாலான மாடுகள் சந்தையில் கறிக்கு போகுது, பெரும்பாலான மாடுகள் ஒரு சில மாடுகள் வளர்ப்புக்கும் வந்து போகுது.
அதனால் நண்பர்கள் தயவு செஞ்சு சந்தையில் போய் பாருங்கள். நீங்கள் வளர்ப்புக்கு வீட்டில் வாங்குறத விட சந்தையில் போய் வாங்கிடலாம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வீட்டில் உள்ள நண்பர்கள், மாடுகள் வச்சுருக்கக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் விலையை அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அதுக்கு அவங்க செலவு பண்ணியிருப்பாங்க, அது வாங்கினதும் கூட கொடுத்து வாங்கியிருப்பாங்க. அதுக்கு உண்டான விலையை விட ஒரு 10 ரூபா சேர்த்து கூட அவங்க பிடிச்சிருக்குங்கிறதுனால அவங்க வாங்கியிருப்பாங்க. அவங்க அதிகமாக வாங்கினது காரணத்தினால அவங்க கொடுக்கும்போதும் அதே மாதிரி அதிகமாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்குமே அது மாதிரி தான் இருக்கும். ஒரு பொதுவான ஒரு எண்ணம் அது. அதனால் நீங்கள் சந்தைக்குள்ளே போயிட்டீங்கன்னா, நீங்கள் வெளியில் ஒரு வீட்டில் போய் நீங்கள் ஒரு 30,000க்கு ஒரு மாட்டை கேட்டிருப்பீங்க. அதே மாடு சந்தைக்குள்ளே அவங்க விற்றதுக்கப்புறம் பார்த்தா 25,000 ரூபாய்க்கு சந்தைக்குள்ளே வந்து நிற்கும். இப்போ நம்ம பார்க்குற மாடெலாம் ரொம்ப கம்பீரமாக இருந்துச்சு. 60,000 ரூபா ரேஞ்சில் விற்பனை ஆகக்கூடிய மாடு இதெல்லாம் அந்த ரேஞ்சில் தான் கொடுத்தாங்க. நிறைய மாடுகள், எக்கச்சக்கமான மாடுகள் வந்து இந்த வாரம் வந்துருந்துச்சு. வீடியோ எடுக்கும் பொழுது நமக்கு வந்து தோன்ற ஒரே ஒரு விஷயம், இதெல்லாம் ஏன் நம்ம நண்பர்கள் வந்து சந்தையில் வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க? என்கிட்ட 100 பேர் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 20 பேராவது என்கிட்ட கால் பண்ணி மாடு இருக்கா நண்பா, கன்றுகள் இருக்கான்னு கேட்குறீங்க. இவ்வளோ மாடுகள் அழிஞ்சிக்கிட்டு இருக்குது, இவ்வளோ மாடுகள் சந்தைக்கு போகுது, இவ்வளோ மாடுகள் நம்ம கண்ணு முன்னாடியே போய்கிட்டு இருக்குது, இதெல்லாம் ஏன் நீங்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதான் தெரியலை. ஒருவேளை உங்களுக்கு சந்தையில் மாடு எடுக்கிறதுக்கு பயமாக இருக்குது, ஏமாற்றிடுவாங்களோன்னு தோணுச்சுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு கன்றுக்குட்டி வாங்கணும் அப்படின்னாலும் சந்தையில் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் உங்கள் கூட வந்து நின்று கடைசி வரைக்கும் நின்று அந்த மாடை வாங்கி உங்கள்கிட்ட கொடுத்து உங்கள் வீட்டில் கொண்டு வந்து சேர்க்குற வரைக்கும் நான் சப்போர்ட் பண்ணுறேன். அதுக்காக நீங்கள் எனக்கு வந்து புரோக்கர் காசோ எந்த செலவுகளும் எதுவுமே வந்து பண்ண வேண்டாம். மாடை வந்து நீங்கள் சந்தையிலேருந்து காப்பாற்றுனீங்க அப்படின்னாலே போதுமான ஒன்று தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த மாடை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த மாட்டுக்கு வேதான்னு பேர் வச்சு டெக்கரேஷன்லாம் அழகாக பண்ணியிருந்தாங்க. ஃபோன் நம்பர்லாம் எழுதியிருந்தாங்க. அதாவது இப்போ இறக்குற மாடு இல்லை, உள்ளே நிற்கிற மாடு. இந்த மாடை பாருங்களேன், எவ்வளோ ஒரு ஆசையாக வளர்த்துருப்பாங்க. என்ன காரணத்தால் கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரில. அந்த மாடு வச்சுருந்தவருக்கு வந்து நம்ம பேசுகிறது கொஞ்சம் சங்கடப்பட்டார். அதனால் நம்ம அது அவர்கிட்ட எந்த விஷயமும் நம்ம விசாரிக்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்.